எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை மத்தேயு 5:14. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இந்த நாளின் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார் என்ற வார்த்தையின்படி பாவம் என்கிற இருள் இந்த உலகத்தை மூடிக்கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பாவம் அசுத்தம் நிறைந்திருக்கிறது. இவைகளுக்கு மத்தியில ஆண்டவர் உங்களை வெளிச்சமாக மாற்றுகிறார். ஆண்டவர் உங்களை வெளிச்சமாக வைக்கிறார். குறிப்பாக உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி. இந்த உலகத்திலே அநேகர் இருக்கிறார்கள், ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீங்கள் வெளிச்சமாக உலகத்துக்கு இருக்கிறீர்கள். அப்போ நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்போ மற்றவர்களுக்கு, இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் காட்டுகிற ஒரு நபர்களாக நாம் மாற வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே பாவத்திலே சாபத்திலே அடிமைத்தனம் என்கிற இருளில ஜனங்கள் மூழ்கி இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் கர்த்தர் பக்கமாக திருப்ப வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அவர்களுக்கு முன்பாக வெளிச்சமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு முன்பாக முன் மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். நற்கிரியைகளை செய்ய வேண்டும். உலகத்திலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு. இயேசு கிறிஸ்து என்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வந்தாரோ நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாக மாறினது. இந்த நாட்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் வெளிச்சமாக மாறிவிட்டோம், மற்றவர்களுக்கு வெளிச்சம் காட்டுகிறவர்களாக நாம் மாற வேண்டும். இங்க நீங்க தொடர்ந்து இந்த வசனத்தை நீங்க வாசிப்பீங்க அப்படின்னா, மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அப்போ ஆண்டவர் உங்களை மலை மேல் இருக்கிற பட்டணமாக மாற்றுகிறார். அப்போ நீங்க வெளிச்சம் கொடுக்கும் போது, வெளிச்சம் காட்டும் போது எல்லாருக்கும் தெரிகிறவர்களாக மாறுவீர்கள். அப்போ ஒரு வெளிச்சம் இருளில ஒரு வெளிச்சம் தெரியும் அப்படின்னா எவ்வளவு தூரத்திலிருந்தும் அந்த வெளிச்சம் தெரியும். இப்போ மலை மேல ஒரு பட்டணம் இருக்கு அப்படின்னா அந்த பட்டணம் எல்லா இடத்திலிருந்து தூரத்திலிருந்து கூட நம்ம பார்க்க முடியும் அந்த பட்டணம் இருக்கிறது என்று சொல்லி. நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக ஒளி வீசும் போது எல்லோரும் அந்த ஒளியை பார்ப்பார்கள், அந்த வெளிச்சத்தை பார்ப்பார்கள். ஏதோ ஒரு வெளிச்சம் வீசுகிறதே என்று சொல்லி அநேகர் அந்த வெளிச்சத்தினிடத்துல வருவார்கள். இயேசு கிறிஸ்து உலகத்துல இருந்த நாட்களில, ஊழியம் செஞ்ச நாட்களில கலிலேயா அப்ப அந்த சுற்று வட்டார பட்டணங்கள்லாம் இருளில் இருந்தது. இந்த இடத்துல இருக்கிற இருளை விளக்குகிறார். ஆனால் நீங்களும் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் வெளிச்சம் வீசும் போது அந்த இடத்துல இருக்கிற இருள், அந்த பகுதியில இருக்கிற இருள், அந்த தேசத்துல இருக்கிற இருள் விலகி போகும். அதனால இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். அவர் ஒளியானவர். நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒளி இந்த உலகத்திலே வெளிச்சமாக வீசும். அதனால நீங்கள் இந்த நாளில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க தான் உலகத்துக்கு வெளிச்சம், நீங்க தான் மலை மேல இருக்கிற பட்டணம், நீ மறைந்திருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில நீங்கள் ஆண்டவர் சமூகத்துல வெளிச்சம் வீசுங்கள், ஆண்டவருக்காக கனி கொடுங்கள், நற்காரியங்களை செய்யுங்க, ஆண்டவருக்கு பிரியமானவர்களை செய்யுங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்க செய்யும் போது மற்றவர்கள் பார்ப்பார்கள், இவர்கள் வித்தியாசமாக இருக்கிறார்களே, இவர்கள் நாம் இப்படி இருக்கிறோம், இவர்கள் இப்படி பரிசுத்தத்தில் இருக்கிறார்களே, உங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் உண்மையாக இருக்கிறது என்று சொல்லி மற்றவர்கள், உங்களை பார்க்கிறவர்கள் இயேசுவினிடமாக வருவார்கள். இதுவே நீங்கள் வெளிச்சத்தை காண்பிக்கிற ஒரு நபராக மாறிவிடுவீர்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி இந்த வார்த்தையை சொல்லுகிறது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்கன்னு சொல்லி ஆண்டவரே இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறீங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஏசப்பா, உமக்காக வெளிச்சம் காட்டுகிற ஒரு நபர்களாக மாற்றுங்கப்பா. மலை மேல இருக்கிற பட்டணமாக மாற்றுங்கப்பா. இவங்க வாழ்க்கையில மறைந்திருக்கிறத போல தெரியலாம் ஆண்டவரே, எல்லாரும் நான் காணப்படாத போல இருக்கிறேன்னு சொல்லி கூட நினைக்கலாம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆண்டவரே வெளிச்சம் வீசுகிற பிள்ளைகளாக மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை மலை மேல இருக்கிற பட்டணமாக பார்க்கிறார். நீங்கள் மறைந்திருக்க மாட்டீர்கள். God bless you. God bless you.